المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, இன்றைய நற்சிந்தனை உஜூபுல் ஈமான், ஈமானின் அவசியமும் வஃபதுலுல் இஸ்திகாமத் அலைஹி, அதிலே உறுதியாக இருப்பதன் சிறப்பும். அன் சுஃபியான் இப்னு அப்துல்லா தகஃபி ரலியல்லாஹு அன்ஹு قال قلت يا رسول الله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا بعدك قال صلى الله عليه وسلم قل آمنت بالله ثم استقم رواه مسلم. சுஃபியான் இப்னு அப்துல்லா அத்தகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இஸ்லாத்தில் ஒன்றை கற்பித்து தாருங்கள், நான் அதை பற்றி உங்களுக்கு பின்னால் யாரிடமும் கேட்கக்கூடாது என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ நான் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன் என்று கூறிவிட்டு அதிலே உறுதியாக இரு என்று சொன்னார்கள். இந்த செய்தி சஹீஹு முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடத்தில் வந்து எல்லா நலவுகளையும் பொதிந்திருக்கக்கூடிய ஒரு நலவை பற்றி கேட்கிறார்கள். வெற்றியின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நலவை பற்றி கேட்கிறார்கள். வெற்றியின் பக்கம் விட்டு செல்லக்கூடிய ஒரு காரியத்தை பற்றி கேட்கிறார்கள். நபி அவர்கள் இரண்டு விதமான வழிகாட்டல்களை, இரண்டு விதமான ஏவல்களை அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். முதலாவது விடயம், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஈமானுடைய மொத்த அம்சங்களும் அவனுடைய வாழ்க்கையில் வர வேண்டும். ஈமான் பூரணமாக அவனிடத்தில் வர வேண்டும். உள்ளத்தால் வர வேண்டியது உள்ளத்திலிருந்து வர வேண்டும். செயல்களிலே அதன் மூலமாக செயல்களிலே பிரதிபலிக்கப்பட வேண்டியது செயல்களில் பிரதிபலிக்க வேண்டும். எனவே மொத்த ஈமானும் அவனிடத்திலே வர வேண்டும். வாயால் உள்ளத்தால் நம்பக்கூடிய, வாயால் மொழியக்கூடிய, செயலால் நடக்கக்கூடிய அத்தனை ஈமானும் அவனிடத்தில் வர வேண்டும் என்பது முதலாவது அம்சம். இரண்டாவது அம்சம், அப்படி அவன் சொல்லிவிட்டால், அப்படி அவனுடைய வாழ்க்கையில் அது வந்துவிட்டால், இரண்டாவது அதிலே அவன் உறுதியாக இருக்க வேண்டும். அதிலே அவனுடைய உறுதி இருக்க வேண்டும். எனவே இந்த இரண்டும் தான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும், ஒரு மனிதனுடைய சுவர்க்க வாயலுக்கும், சுவர்க்கத்தின் வழிக்கும் அடிப்படையாக அமையக்கூடியது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னல்லதீன காலு, யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ, ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லுகிறார்களோ, தும்மஸ்தகாமு, பின்னர் அதிலே உறுதியானவர்களாக அவர்கள் இருந்தார்.
யாரெல்லாம் தங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அதிலே பின்னர் உறுதியாக இருந்தால் ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த பயமும் எந்த அச்சமும் தேவை கிடையாது. உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள் சுவர்க்கவாதிகள். ஹாலிதீன ஃபீஹா, அந்த சுவர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன், அவர்கள் இந்த உலகத்தில் செய்தார்களே அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ் அந்த விடயத்திலே உறுதியாக இருந்தார்களே, அதற்காக வேண்டி அவர்களுக்கு சுவர்க்கம் கூலியாக கொடுக்கப்படும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. எனவே இந்த ஹதீஸ் நமக்கு மூன்று விதமான பிரயோசனங்களை சொல்லுகிறது. முதலாவது, அல்லாஹ்வின் தூதருக்கு ஜவாமியுல் கலீம், கொஞ்சம் பேசினாலும் நிறைய கருத்து பட பேசுவார் என்பதை இந்த ஹதீஸ் விளங்கப்படுத்துகிறது. அல்லாஹ்வின் தூதர் குல் ஆமன்து பில்லா, நீ அல்லாஹ்வை ஈமான் கொள், பின்னர் அதிலே உறுதியாக இரு என்று சொல்லுவது எல்லா விதமான மார்க்க சட்டங்களையும் பொதிக்கிறது. அது நம்பிக்கை சார்ந்த, ஷரியத்து சார்ந்த அத்தனையையும், அகீதா ஷரியா அத்தனையையும் சொல்லக்கூடிய அம்சத்தில் அது இருக்கிறது. அதே போலதான் இந்த ஹதீஸ் இரண்டாவது ஈமானுடைய யதார்த்தத்தை ஒரு மனிதன் புரிய வேண்டும், அது கடமை என்பதை சொல்லுகிறது. அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய நிலைப்பாட்டில் ஒரு மனிதன் நம்பிக்கை சார்ந்த விடயங்களை ஈமான் கொள்வது, அதை வாயால் மொழிவது, செயலால் நடைமுறைப்படுத்துவது என்ற அந்த அம்சத்தை இது விளங்கப்படுத்துகிறது. ஈமான் யஸீது பித்தாஆ, ஒரு மனிதன் வழிபடுவதை கொண்டு கூடுகிறது. வயன்குசு பில் மாசியா, பாவத்தை கொண்டு அது குறைகிறது என்பதையும் இது விளங்கப்படுத்துகிறது. மூன்றாவது எடுக்கக்கூடிய பிரயோசனம், ஒரு மனிதன் மார்க்கத்திலே உறுதியாக இருக்கின்ற பொழுது, அவன் திடகாத்திரமாக அதிலே இருக்கின்ற பொழுது அவனுக்கு சுவர்க்கம் கூலியாக கிடைக்கும் என்பதையும் விளங்கப்படுத்துகிறது. ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வான். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.